அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு முதலீடு தொடர்பான விஷயங்களில் அதிக லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக வேலை இருந்தால் மன அழுத்தம் ஏற்படலாம். புதிய திட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு வேலையில் அதிருப்தி ஏற்படலாம். வார இறுதியில் உங்களுக்கு மன அமைதிக்காக விடுமுறை எடுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு கிரகநிலையில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்க்கும் முன்னேற்றம் வரக்கூடியதாகும். நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்கு. நீண்ட நாட்களாக வாங்க திட்டமிட்ட வாகனம், சொத்து வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. பயணங்கள் சாதகமான ஒரு பலன்களை தருவதாக இருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கலாம். குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வந்து நீங்கும். உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. தொழில் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறிய வேலைக்கு கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பெண்களுக்கு பயணங்களின் போது நல்ல ஒரு நன்மை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் எடுக்கும் முயற்சிகள் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற மிகவும் கவனமாக படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடர்பான கொண்டாட்டங்கள் ஏற்படலாம். பெரியோர்களின் மூலம் காரிய அனுகூலங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கூடும். உல்லாச பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. திறமை வெளிப்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய காரியங்கள் அனுகூலமாக நடக்கக்கூடியதாகும். மனதில் தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத விதமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். அதன் பின்னர் உங்களுக்கு திருமகளின் கருணையால் ஓரளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் புதிய வீடு, மனை ஆகியவை வாங்கக்கூடிய எண்ணம் மேலோங்கும். மனோதைரியம் ஓங்கக்கூடியதாகவும் பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு நல்ல ஒரு குரு வாக்கியப்பற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படும். தாய் வழி உறவினர்களால் எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு இருக்குது. பெரியவர்களுடைய ஆசையும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் புதிய தொடர்புகள் மூலம் நன்மையும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்லூரி சூழல் புதிய அனுபவங்களை தரக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு புதிய இடமாற்றங்கள் ஏற்படலாம். சிலருக்கு அவர்களின் சீரிய உழைப்புக்கான அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. வியாபாரிகள் தங்களுடைய திறமையால வியாபாரத்துல அதிக லாபம் ஈட்டுவது உறுதி அப்படின்னே சொல்லப்படுது. பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியவர்களுடைய தரிசனம் கிடைத்து வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்களும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வீட்டுல தெய்வ வழிபாடு மற்றும் தெய்வீக கருத்துக்களை கேட்டல் என தெய்வீக வரமாக அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக சங்கடங்கள் தீர்ந்து உங்களுடைய மனதுல ஒரு ஏகாந்தமான அமைதி நிலவக்கூடியதாகவும் இருக்கு. தன வரவு, கூட்டாளிகள் ஒத்துழைப்பு, அது மட்டும் இல்லாமல் சந்தோஷம், புகழ், கௌரவம், திருமணம் மற்றும் பெரியோர்கள் ஆசை ஆகியவை ஏற்படலாம். பணியில் முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் கீழ் பணிபுரியவர்களோட ஒத்துழைப்பு ஆகியவை கிடைக்கும். வெளிநாட்டு வாசம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பெண்களால் லாபம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க உங்களுக்கு உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதற்கான சிரமங்கள் உங்களுக்கு குறையும். வேலை பளு குறைந்து காணப்படுவீங்க. வீட்டு வேலை வெளியில் உங் தங்க நேரிடலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடக்கும். மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகலாம். உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் நீங்க செயல்படுவீங்க. பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிர்ப்பவர்கள் வெற்றி பெறுவாங்க. பணவரத்து அதிகரிக்கும். குரு சஞ்சாரம் எதிர்பாராத நல்ல ஒரு திருப்பங்களை ஏற்படுத்தும். மனதுல சந்தோஷம் உண்டாகலாம். எந்த பிரச்சனை வந்தாலுமே நீங்க சமாளித்து முன்னேறுவீங்க. தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். பரிகாரமாக முருகப்பெருமான வணங்கி வர அனைத்துமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தடையின்றி தனவரவு ஏற்பட்டு உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பேரின்பம் பெறக்கூடிய விதமான மனைவி உங்களுக்கு முழு மூச்சாக செயல்படுவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய சபைகளில் மாலைகள் விழும் அளவுக்கு உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடியதாக இருக்கு. பக்தி மேலிட்டால் பல திருப்பணிகளை செய்ய உங்களுடைய மனதில் நாட்டம் ஏற்படலாம். தெய்வத்தின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்படும். சுற்றமும் நட்பும் சூழ் உல்லாச பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். இடைவிடாத உழைப்பின் காரணமாக வேலை வேலைக்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் பதினொன்று பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளிநாடு செல்வதற்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு லாபகரமாக நடக்கும். பண தட்டுப்பாடு படிப்படியாக குறைந்து பொருள் வரவு அதிகரிக்கலாம். சந்திரனுடைய இடமாற்றங்கள் சாதகமான ஒரு நிலையில் உள்ளது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவால புதிய தொழிலை நீங்க தொடங்குவீங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. மனைவி ஆசைப்பட்டு கேட்ட நகைகளை வாங்கி கொடுத்து குடும்பத்துல சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளை நீங்க செய்யலாம். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. மழலை செல்வம் உண்டாகி உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். பழைய கடன்களை நீங்க அடைப்பீங்க. வீடு கட்ட முயற்சி மேற்கொள்வீங்க. புதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. இந்த காலகட்டம் உற்பத்தி குறையக்கூடியதாகவும் தவறான பழக்கம் உள்ளவர்களிடம் நெருக்கம் வைத்து கொண்டால் அவமானத்தை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ராகு எட்டாம் இடத்துல இருக்காரு. பிரபலமான மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு புகழை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கேது பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. விருந்து நிகழ்ச்சிகள் மேலதிகாரிகளின் கவனத்தை கவரும் வகையில் அமைஞ்சிருக்கு. அரசாங்க ஊழியர்கள் மக்களின் பாராட்டை பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பல தடைகளை தாண்டி உங்களுடைய மனதில் நினைத்த விஷயத்தை செய்து முடிக்கும் பக்குவம் பெற்ற உங்களுக்கு இந்த காலத்துல புதிய ஒரு செய்திகள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் சமூக மதிப்பை உயர்த்துவார். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் திரவ வியாபாரிகள் பல நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. தனியார் உத்தியோகத்துல பணியிடத்துல புதிய ஒரு மாற்றங்களை சந்தித்து செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான பணிகளை நேரில் பார்வை செய்யவும் ஷேர் மார்க்கெட் பிரிவில் புதிய தொடர்பால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தனி திறமைகளை வெளிக்காட்டி பாராட்டு பெறுவீங்க. மன உளைச்சல், அலைச்சல் மற்றும் உழைப்பு அதிகமாகி அசதி ஏற்படும். உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு அன்னதானம், ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம் செய்வதால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் புதிய சவால்கள் வரலாம். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வேலை அதிகமாகி இருக்கும், ஆனால் உங்களுடைய முடிவுகள் நன்றாக எடுக்கு. படைப்பு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.